அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை. எனக்கு இந்த பழைய கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையை கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களை விட நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்போ அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு, இது வந்து தினமுமே வந்து லைஃப்பில் வந்து பயன்படுத்தலாம். இந்த பிரச்சனை இன்றைக்கி சொல்கிற பிரச்சனை அப்படின்றது வந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து டெய்லியுமே பயன்படுத்தலாம். டெய்லியுமே பயன்படுத்தி இதற்கான ரிசல்ட் என்ன அப்படின்றது வந்து நீங்கள் கண் கூடவே வந்து பார்க்கலாம். என்ன இன்னைக்கு பிரசன்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்ணிக்கையை எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த ஒரு சம்பவத்துலையுமே வந்து எண்ணிக்கை அப்படின்றது வந்து அதில் வந்து மிக முக்கியமாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர் பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணிக்கை. இப்போ இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது அப்படின்னா இப்போ இந்தியா எவ்வளோ ரன் அடிக்கும் அப்படின்றது ஒரு எண்ணிக்கை. இப்போ இல்லை நம்ம இன்னைக்கு காசு ஒருத்தர்கிட்ட வந்து வாங்க போகிறோம் அப்படின்னா அது எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணிக்கை. அது எல்லா எண்ணிக்கை அப்படின்றதே வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த எண்ணிக்கையை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையில் மிக எளிமையாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து இந்த பகுதியில் பார்ப்போம். அதுக்கு வந்து நமக்கு என்ன தேவை அப்படின்னா பிரசன எண் முதல் தேவை. நமக்கு ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது வரையும் இருக்கிற ஒரு பிரசன எண் அப்படின்றது தேவை. அந்த பிரசன எண் தெரிஞ்சுக்கின்னு அதை வச்சு தான் வந்து அந்த எண்ணிக்கையை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்றது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்மக்கிட்ட வந்து ஒரு கிளைண்ட் வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, என் பையன் வந்து டென்த்து எக்ஸாம் எழுதியிருக்கான், எவ்வளோ மார்க்குங்க வரும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஜாதக ரீதியாக வந்து நம்ம பிறப்பு ஜாதகத்தை வச்சு வந்து பலன்லாம் சொல்ல முடியாது. எவ்வளோ மார்க் எடுக்கிறான் அப்படின்ற குறிப்பிட்ட எண்ணிக்கை அதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பிரசனம் அப்படின்ற முறை வந்து ஒரு மிகுந்த வந்து கை கொடுக்கும். இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருஷ்ணமூர்த்தி பிரசன்ன முறை அப்படின்றதுல வந்து ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது உபநட்சத்திரத்துக்குள்ள ஒன்று எடுத்துடணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு எவ்வளோ மார்க் எடுப்போம் அப்படின்னு கேள்வி கேட்டால் நம்ம வந்து மனசார வந்து ஒரு உபநட்சத்திரத்தை எடுத்துடணும். ஒரு கொஸ்டின் நம்பர் நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்றது வந்து எனக்கு வந்து உபநட்சத்திரம் என்ன வந்தது. இப்போ இந்த நூற்றி எழுபத்தி ஒம்போதோட உபநட்சத்திரம் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும் முதல்ல. இது வந்து உபநட்சத்திர அட்டவணை. என்னுடைய குருநாதர் சாமி ஓம்கார் அவர் வந்து இதை வடிவமைச்சார். இது வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்ற இந்த பிரசன்ன எண்ணுக்கு என்ன உபநட்சத்திரம் அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய். நல்லா பாருங்க, நூற்றி எழுபத்தி ஒம்பது செவ்வாய் வந்து தனுசு ராசியில் நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்றதுக்கு வந்து உபநட்சத்திரம் வந்து செவ்வாயாக இருக்கும். இது வந்து ராசி அதிபதி குரு, நட்சத்திர அதிபதி, இது வந்து உபநட்சத்திரம் செவ்வாய் பதினேழு டிகிரி அப்படின்றதுல விழும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக எழுதி காட்டுறேன் பாருங்களேன். பிரசன்ன எண் பிரசன்ன எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒம்பது. இதோட உப நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செவ்வாய். சரிங்களா? இப்போ இந்த செவ்வாய் அப்படின்னா இது வந்து விம்சோத்திரி தசாபத்தி படி எழுதி இருக்குது. கேது அப்படின்றது ஒன்று, சுக்கிரன் ரெண்டு, சூரியன் மூணு, சந்திரன் நாலு, செவ்வாய் அஞ்சு, ராகு ஆறு, குரு ஏழு, சனி எட்டு, புதன் வந்து ஒம்பது. சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து செவ்வாய் உப நட்சத்திரமாக நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா செவ்வாயோட நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. அப்போ இதுக்கு எப்படின்னா உப நட்சத்திரம் போட்டுக்கணும் அஞ்சு. அதே மாதிரி இந்த செவ்வாய் கிரகம் அப்படின்றது வந்து இப்போக்கி கோச்சாரத்தில் நம்ம பார்க்குற நேரத்துக்கு கோச்சாரத்தில் ஒரு கட்டத்தில் ஒரு நட்சத்திரத்தில் போகும். இது வந்து இன்றைய கோச்சார நிலை ஏழாம் தேதி மூணாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை நான் கோயம்புத்தூரில் பார்க்குறேன். இது வந்து ஒம்பது கிரகங்கள் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலை. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்றது வந்து மேசத்தில் பத்தொம்போது டிகிரியில் இருக்கும். செவ்வாய் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் போவார். சரிங்களா? முதல் மேசத்தில் பதிமூணு முதல் பதிமூணு இருபது வரைக்கும் கேது, அதுக்கப்புறம் சுக்கிரன் அப்படின்ற பட்சத்தில் செவ்வாயானவர் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் போவார். அப்போனா நம்ம அதே மாதிரி இங்கே நட்சத்திரத்தையும் எழுதிக்கணும். நட்சத்திரம் சுக்கிரன், இது வந்து உபநட்சத்திரம் செவ்வாய். சரிங்களா? உபநட்சத்திரம் செவ்வாய், அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் இப்போ கோச்சாரத்தில் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் அப்படின்னா ரெண்டு, டோட்டலாக ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு நம்ம இது ரெண்டுத்தையும் சேர்த்திக்கணும். ஃபிஃப்டி டூ. இது ஃபிஃப்டி டூ அப்படின்றது வந்து ஃபிஃப்டி டூ பர்சன்டேஜாக வந்து நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு வந்து நம்ம இதை கணக்கு எடுத்துக்கணும். இப்போ இந்நேரத்துக்கு வந்து அவர் வந்து நமக்கு வந்து பிரசன்ன எண் நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்னு விழுந்தது இல்லைங்களா? இப்போ பிரசன்னம் வந்து இதை லக்கணம் நூற்றி எழுபத்தி ஒம்பது அப்படின்றதால நம்ம இதை லக்கணமாக எடுத்துக்கணும். இதில் ஒரு சிறப்பு விதி, இது நூற்றி எழுபத்தி ஒம்பது இங்கே விழுந்ததால இதை லக்கணமாக எடுத்துக்கணும். லக்கணத்தில் எதனா கிரகம் இருக்குதான்னு நம்ம பார்க்கணும். லக்கணத்தில் வந்து சனி அப்படின்ற கிரகம் இருக்குது. அப்போ சனி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எட்டு. அப்போ இதில் எட்டு பர்சன்டேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதே மாதிரி லக்கணத்தை எதனா கிரகம் பார்க்குதா, முதல்ல ஏழாம் பார்வையாக எந்த கிரகமும் வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் பார்வை இங்கே போட்டிருக்கேன் பாருங்க. சனி அப்படின்றது வந்து மூணு ஏழு பத்து, குரு அப்படின்றது அஞ்சு ஏழு ஒம்பது, செவ்வாய் அப்படின்றது நாலு ஏழு எட்டு. இது வந்து ஸ்பெஷல் பார்வை. இது வந்து ஆர்டினரியாக இருக்குது. இது வந்து உள் சுற்று கிரகம், பூமிக்கு வந்து உள்ள இருக்கிறது. சந்திரன், சூரியன், சுக்கிரன், புதன். இது வந்து வெளி சுற்று கிரகம், பூமிக்கு வந்து வெளியே இருக்கிறது சனி, குரு, செவ்வாய். அதனால வந்து ஸ்பெஷல் பார்வையாகவும் இதுக்கு ஆர்டினரியாக வந்து ஏழாம் பார்வையாகவும் இருக்கும். நம்ம அடுத்து இந்த நூற்றி எழுபத்தி ஒம்போதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஏழாம் பார்வை எந்த கிரகமும் பார்க்கல. ஆனால் லக்னத்திலே சனி இருக்கிறதால இந்த சனி அப்படின்றத பர்சன்டேஜில் போட்டோம். வேற எதுனா செவ்வாய் பார்க்குதா அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பார்வை இல்லை.
குருக்கும் பார்த்தீங்கன்னா பார்வை இல்லை, அதனால வந்து சனி மட்டும்தான். அதே சமயத்தில் இந்த ஜாதகத்தில் வந்து லக்கணத்தில் எதனா கிரகங்கள் வந்து வக்கரமாக இருந்தாலோ இல்லை வக்கர கிரகம் எதனா பார்வை ஏற்பட்டாலோ அந்த மார்க்கையும் நம்ம குறைச்சிடணும். இந்த நம்பரை எடுத்து கம்மி பண்ணிடணும். இப்போதைக்கு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஒரு எட்டு மொத்தமாக டோட்டலாக அறுபது பர்சன்டேஜ். சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து நம்ம எப்படி கணக்கு எடுக்கிறது? நம்ம கிட்ட என்ன கேட்டுக்கிறாங்க, என்னுடைய மா பையன் எவ்வளோ மார்க் எடுப்பான் அப்படின்னு கேள்வி கேட்டதால டென்த்து மார்க் அப்படின்றது வந்து ஐநூறு மார்க் மொத்தமாக. சரிங்களா? அப்போ ஐநூறு மார்க் அப்படின்னா வந்து இவர் வந்து இது நூறு பர்சன்டேஜ் அப்படின்னா இது வந்து அறுபது பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அவ்வளோதாங்க. சரிங்களா? அப்போ அறுபது பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டு இருக்கும். அப்போ ஐநூறுக்கு அறுபது பர்சன்டேஜ்னா நீங்கள் அறுபது இன்ட்டு நூறு போட்டு இப்படி போட்டிங்கனாலே உங்களுக்கே வந்து ஒரு கால்குலேஷன் வந்துடும். அப்போ ஐநூறுக்கு முந்நூறு மார்க் வா வாங்குவாருங்க உங்கள் பையன் அப்படின்ட்டு வந்து நம்ம எண்ணிக்கையை வந்து இது மூலமாக வந்து கண்டுபிடிக்கலாம். இது இதுக்கு தான்ன்றது இல்லை. இப்போ நான் டென்த்துனா ஐநூறு மார்க் போட்டேன், அதே டுவெல்த்துனா நீங்கள் ஆயிரத்தி இரநூறு மார்க் போட்டுக்கலாம். இல்லை இந்தியா வந்து இன்றைக்கி எவ்வளோ ரன் அடிக்கும் அப்படின்னா ஆவரேஜாக வந்து முந்நூறு பால் போடுறதால முந்நூறு அப்படின்னு கவுண்ட் எடுங்க. அது பர்சன்டேஜ் தகுந்த மாதிரி எடுங்க. இல்லை இதுதான் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதுதான் வந்து பொதுவாக இருக்கிற விதி. நான் வந்து உங்களுக்கு திரும்பி வந்து ஒரு முறை சொல்லிடுறேன். திருப்பி ஒரு டைம் வந்து இது எப்படி அப்படின்னு ஒரு ரீகால் மாதிரி சொல்லிடுறேன். நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து ஒரு பிரசன்ன எண் அப்படின்றது வந்து டோக்கன்லேருந்து நம்ம குலுக்கி எடுக்கிறோம். அந்த பிரசன்ன எண் அப்படின்னா வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு எனக்கு நூற்றி எழுபத்தி ஒம்பது விழுந்தது. அந்த நூற்றி எழுபத்தி ஒம்பது இந்த உபநட்சத்திர அட்டவணையில் எங்கே இருக்குது? நூற்றி எழுபத்தி ஒம்பது தனுசு ராசியில் விழும். அதோட உபநட்சத்திரம் அப்படின்றது செவ்வாய். அப்போ நான் வந்து இங்கே வந்து செவ்வாய் உபநட்சத்திரம்னு போட்டுட்டேன். அந்த செவ்வாய் இப்போ கோச்சாரத்தில் ஒரு கிரகத்தில் அதோட நட்சத்திரம் போகும். இப்போ செவ்வாய் இன்றைய கோச்சாரப்படி நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் அப்படின்னா இங்கே பக்கம் நட்சத்திரம் சுக்கிரன் போட்டேன். இது வந்து செவ்வாய் அப்படின்றது அஞ்சுலையும் சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அது சுக்கிரன் அப்படின்னு ரெண்டும் போட்டேன் ஐம்பத்தி ரெண்டு. அப்புறம் இந்த ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்துக்கின்னு இந்த லக்கணத்திலேருந்து லக்கணத்தை எதனா கிரகம் பார்க்குதா இல்லை லக்கணத்தில் எதனா கிரகம் இருக்குதா அது போன்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அப்ளை பண்ணி பார்க்கணும். ஏழாம் பார்வை எதுவும் பார்க்கல, ஸ்பெஷல் பார்வை எதுவும் பார்க்கல. ஆனால் லக்கணத்திலே வந்து நமக்கு வந்து சனி அப்படின்ற கிரகம் இருக்கிறதால அந்த சனியோட டோட்டலையும் நான் போட்டேன். சனினா வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ப அதனால் வந்து எட்டு பர்சன்டேஜும் போட்டு டோட்டலாக அறுபது பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டேன். அப்போ ஐநூறு மார்க் அப்படின்றது டென்த்து பத்தாம் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னா நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணால் அவர் அறுபது பர்சன்டேஜ் எடுப்பாருன்னா முந்நூறு மார்க் எடுப்பாருங்க அப்படின்ட்டு வந்து நம்ம சொல்லலாம். இதான் வந்து பிரசன்ன ரீதியாக ஒரு எண்ணிக்கையை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ஒரு முறை. இந்த முறையை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு வந்து நான் இவிட வந்து மிகுந்த நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.